கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நாம் இன்றைக்கு யாத்ராகமம் 6ஆம் அதிகாரத்திலிருந்து சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். 5ஆம் அதிகாரத்தில் அந்த ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் ஆரோனுக்கு விரோதமாய் பேசிவிட்டார்கள் கோபத்தில். ஏன்னா வேலை அதிகமாக வாங்குறாங்க, சம்பளம் கிடைக்கல. அந்த கோபத்தில் பேசின உடனே மோசே கர்த்தரை நோக்கி சொல்கிறாரு, நான் பேசாமல் இருந்தேன், நீங்கள் என்னை இப்படியெல்லாம் பண்ணி அவங்களுக்கு என்னால் அவங்களுக்கு கஷ்டமாயிருச்சு அப்படின்னு சொன்ன உடனே அதனால் ஆண்டவர் இப்போ பேச ஆரம்பிக்கிறார். எப்படி ஆரம்பிக்கிறார்னா, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ஆண்டவர் இதில் சொல்லுகிற முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார், பலத்த கையை கண்டு அவர்களை போக விட்டு, பலத்த கையை கண்டு அவர்களை தன் தேசத்திலிருந்து துரத்தி விடுவான் அப்படின்றார். அப்படின்னா என்னன்னா, இதுவரைக்கும் பார்வோன் கர்த்தருடைய கரத்தை அவன் பார்க்கவே இல்லை. அதனால ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் என் கைன என்னைக்கு என்னுடைய கரத்தை பார்க்கிறானோ அன்னைக்கு அவன் உங்களை துரத்தி விடுவான். அந்த ஜனங்கள் என்ன பண்ணுவாங்களாம், அடிமைத்தனத்தில் இருக்கிற ஒரு மனுஷன் அடிமைத்தனத்தை விட்டு வெளியில வரணும்னா அவர்கள் மேல் ஆளுகை செய்கிற இந்த உலகத்தினுடைய அதிபதியாகிய பிசாசுனுடைய ஆளுகை முடிவு வரணும்னா அந்த அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறவன் எதை பார்க்க வேண்டும் என்றால் தேவனுடைய கரத்தை பார்க்கணும். எதை பார்க்கணுமா சொல்லுங்க? தேவனுடைய கரத்தை. வேதம் எதை தேவனுடைய கரம் என்று சொல்லுகிறது? யார் அது? அந்த தேவனுடைய கரம் என்கிற அந்த அர்த்தம் யாரை குறிப்பிடுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏசாயா 52ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். அதனுடைய 12, 13, 14 இந்த வசனங்களெல்லாம் வாசிச்சா அங்கே வசனம் சொல்லும், சகல ஜாதிகளுக்கு முன்பதாக தன்னுடைய கரத்தை விரிப்பார். ஆண்டவர் தன்னுடைய கரத்தை விரிப்பார். அந்த கரத்தை நோக்கி பார்க்கிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள் அப்படின்னு இருக்கும். உன்னதமானவர் உயர்த்தப்பட்டிருப்பார், எல்லா ஜனங்களுக்கு முன்பாக தேவனுடைய கரம் விரிக்கப்படும் அப்படின்னு. அப்படின்னா அது யாரை குறிக்குது அப்படின்னா, சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை அடையாளப்படுத்துகிற வார்த்தை தேவனுடைய கரம். எது அந்த தேவனுடைய கரம் என்கிற அந்த வார்த்தை இயேசுவை அடையாளப்படுத்தக்கூடிய வார்த்தை. அப்போ அவர் அதன் மூலமா என்ன சொல்றார் அப்படின்னாச்சுன்னா, தேவனுடைய கரம் எப்ப வெளிப்படுமோ அதை பார்க்கும் பொழுது அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற எல்லா ஜனங்களையும் அந்த பார்வோன் விட்டு தான் ஆகணும். லேலூயா. அப்போ இன்னைக்கு நீங்களும் நானும் எப்படி விடுவிக்கப்பட்டோம்னா, இயேசுவை நம்ம பார்த்தோம். நம்ம பார்த்து இயேசு நம்முடைய வாழ்க்கையில வந்ததுனால நம்ம மேல இருந்த அடிமைத்தனம் நம்மை விட்டு விலகிருச்சு. எந்த மனுஷன் இயேசுவுக்குள்ள வருகிறானோ அந்த மனுஷன் மேல அடிமைத்தனம் வேலை செய்யாது. அடுத்து ரெண்டாவது சொல்லுகிறார், ரெண்டாவது வார்த்தையில சொல்லுகிறார், நான் தேவன் மோசேயை நோக்கி நான் யெகோவான்றார். என்ன பேர் சொல்றாரு?
என்ன பேரு? யெகோவா அப்படின்றார். அதற்கு தமிழ்ல இப்படி எழுதியிருக்கிறாங்க, யெகோவான்னு எழுதியிருக்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக அது ஒரிஜினல் எப்படி இருக்கும்னா யெகோவான்னு இருக்காது. அது ஒரு 4 எழுத்துக்கள் சேர்ந்தது, அதுக்கு உயிரெழுத்தே கிடையாது. யோத், அது எபிரேய பாஷையில் யோத் ஹே வாவ் ஹே. என்னது சொல்லுங்க? யோத் ஹே, யோத் ஹே வாவ் ஹே அப்படிம்பாங்க. அதாவது YHWH ஆங்கிலத்தில் எழுதுனா YHWH. இது என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு சென்டென்ஸே வராது. இப்போ ஆண்டவர் சொல்லும் பொழுது அந்த எபிரேய மொழிக்கு உயிரெழுத்தே கிடையாது. அதனால் அவர் சொல்லும் பொழுது அவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார், யெகோவா அப்படின்றார். யெகோவா அப்படின்ற அந்த 4 அந்த யோத் ஹே வாவ் ஹே அந்த எழுத்த அர்த்தம் என்னன்னா, என்ன அர்த்தம்னா கையை பார் ஆணியை பார்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? கையை பார் ஆணியை பார். இந்த வார்த்தை யாருக்குமே புரியல. மோசேகிட்ட கர்த்தர் புதுசா ஒண்ணு சொல்லுகிறார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆண்டவரை எப்படி அவர்கள் அறிந்திருந்தாங்க? இயேசு தேவனே இங்க சொல்றார் பாருங்க. தேவன் மோசேயை நோக்கி, நான் யெகோவா சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னும் நாமத்தினாலே நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன். ஆனாலும் யெகோவா என்னும் நாமத்தினாலே நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை. அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, பழைய ஏற்பாடுல இஸ்ரவேல் ஜனங்களுடைய பிரதிநிதியாய் மோசே, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்கள் இஸ்ரவேல் ஜனங்களுடைய பிரதிநிதி. இவர்களுக்கு தேவன் எப்படி வெளிப்பட்டார் அப்படின்னாச்சுன்னா, சர்வ வல்லமையுள்ள தேவன். எப்படி வெளிப்பட்டாராம்? சர்வ வல்லமையுள்ள தேவன் அப்படி வெளிப்பட்டிருக்கிறார். ஆனால் அடிமைப்பட்டிருக்கிற அந்த ஜனங்களுக்கு நான் யெகோவாவா வெளிப்படுவேன், என் கரத்துல என் கையை பார் ஆணியை பார் என்கிற அந்த பெயரோடு கூட நான் வெளிப்படுவேன்றார். அப்ப அதிலிருந்து ஆண்டவர் சொல்ல விரும்புகிற சத்தியம் என்ன அப்படின்னாச்சுன்னா, தேவன் யார் என்பதை ஒவ்வொரு தலைமுறை தலைமுறையா ஆண்டவர் அவரே தன்னை வெளிப்படுத்துறார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் தேவனை குறித்து அவங்க அறிஞ்சிருந்த அறிவெல்லாம் எப்படின்னா, ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன். இப்போ புதுசா ஒன்று சொல்லுகிறார், நான் யெகோவா அப்படின்றார். நான் யாருன்னு சொல்றாரு? யெகோவா. என்னால மட்டும்தான் எப்பேற்பட்ட அடிமைத்தனத்தில் இருக்கிறவனும் விடுவிக்க முடியும். அதனாலதான் இந்த நம்ம வாசித்த இந்த அதிகாரத்துல நானே கர்த்தர் என்கிற வார்த்தையை திரும்ப திரும்ப ஆண்டவர் சொல்வார். நானே கர்த்தர், நான் தான் விடுவிக்க முடியும், சகல அதிகாரமும் அவருக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அவர் சொல்லுகிறார், இந்த பேர்ல இதுக்கு முன்னாடி இருந்தவங்க யாருமே என்னை பத்தி தெரிஞ்சுக்கிடல அப்படின்றார். இந்த வசனத்தை வாசிங்க, 3ஆம் வசனம்.
நான் சர்வவல்லமையுள்ள தேவன்
சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னும் நாமத்தினால் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன்.
நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும், ஆனாலும் யெகோவா என்னும் நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை.
ஆனாலும் யெகோவா எனும் நாமத்தினால் அவர்களுக்கு அறியப்படவில்லை. அப்படின்னா இதுவரைக்கும் தேவனை குறித்து அறிஞ்சிராத ஒரு காரியத்தை சொல்லுகிறார். அதை எப்படி சொல்றது அப்படின்னா, இதுவரைக்கும் அவங்க அறிந்திருந்தது தேவன்னா இப்படி இருப்பாருன்னு ஒரு பிக்சர் வச்சிருந்தாங்க. இப்போ ஆண்டவர் அதை மாத்துறார். நீ எதிர்பார்த்தபடி அல்லது உன்னுடைய அறிவின்படி இல்லை, நான் புதிதான ஒன்றை உனக்காக நான் செய்கிறேன். இதுவரைக்கும் யாருக்கும் வெளிப்படாத காரியத்தை நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி தேவன் மோசேயை தைரியப்படுத்துகிறார். ஏன் இந்த வார்த்தையை சொல்றாருன்னா, இப்ப மோசேனுடைய இருதயம் சோர்ந்து போய் இருக்குது. அதனால மோசே ஆண்டவர் தைரியப்படுத்துகிறார். உனக்கு முன்னாடி வாழ்ந்த யாருக்குமே புரியாத ஒரு காரியத்தை நான் உனக்கு புரிய வைக்கிறேன். நான் தான் யெகோவா, என்னுடைய நேம் இது, என்னுடைய பேர் இது, இது உனக்கு முன்னாடி இருந்த யாருக்குமே புரியலை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இந்த காரியத்தை சொல்றார். இன்னும் அதன் மூலமா என்ன சொல்றாருன்னா, நம்ம என்ன தெரிஞ்சுக்கிடணும்னா, எனக்கு முன்னாடி ஒரு பாஸ்டர் இருக்கிறார். இப்போ நம்ம தலைமுறைக்கு முன்னாடி ஒரு ஊழியக்காரங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு புரியாத ஒன்று இல்லைன்னா அவங்களுக்கு தெரியாத ஒன்றை நமக்கு நம்ம காலத்துல கர்த்தர் சொல்லி தருவார். லேலுயா. நமக்கு முன்னாடி வாழ்ந்த தலைமுறைக்கு தெரியாது. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்கள் பெரிய பெரிய காரியங்களை கர்த்தருக்காக செஞ்சாங்க. ஆனா இவங்க தெரிஞ்சுக்கிட்டது கொஞ்சம் தான். தேவனை குறித்து ஒரு ஓரலா பார்த்துருக்குறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஜனங்கள், எகிப்துல இருக்கிற ஜனங்களுக்கு மோசேக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தெரிஞ்ச அளவுக்கு தேவன் யாருன்னு தெரியாது. ஆனா இவர்களுக்கு நான் என்னை எப்படி காட்ட விரும்புறேன் அப்படின்னாச்சுன்னா, என்னை யெகோவாவா காட்ட விரும்புறேன் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை குறித்த அந்த நாலேஜை அடிமைப்பட்டிருக்கிற ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் கடந்த கால தலைமுறையில உள்ளது போலவே நம்ம யோசிக்க கூடாது. இப்படிதான் எப்படி சொல்றது அப்படின்னாச்சுன்னா, முந்தி ஒரு காலகட்டம் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு ஊழியக்காரர், ஒரு நல்ல ஊழியக்காரருக்கு அடையாளம் என்ன அப்படின்னாச்சுன்னா, அவர் 2 வேட்டி தான் வச்சிருப்பார், 2 சட்டை தான் வச்சிருப்பார். அந்த காலகட்டத்தில் இதுதான் நல்ல ஊழியக்காரருக்கு அடையாளம். அவர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்படுகிறார்களோ அவ்வளவுக்கு அளவு அவர்கள் தேவனோடு நெருங்கி வாழ்கிறார்கள் என்கிற அந்த வெளிப்பாடு இருந்துச்சு அவங்ககிட்ட. அதனால தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாச்சுன்னா, ஒரு பரிசுத்தவானை எப்படி மதிப்பாங்கன்னா, அவர்கள் ஆடம்பரமாக வாழ்ந்தா கர்த்தரோடு இல்லைன்னு அவங்க நினைச்சிருவாங்க. அதனால அவங்க தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த 2 ட்ரெஸ்ஸோ 3 ட்ரெஸ்ஸோ அப்படியே துவைப்பாங்க, வாஷ் பண்ணுவாங்க. நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, துவைப்பாங்க, துவைச்சு அவங்க போட்டு போயிடுவாங்க. நம்ம வள்ளியூர், நம்ம சாத்தூரில் கூட ஒரு பாஸ்டர் செல்லையா பாஸ்டர்னு ஒருத்தர் இருந்தாராம். அவருடைய மனைவி அவங்கெல்லாம் ஊழியத்துக்கு வரும்பொழுது சர்ச் ஆஃப் காடுடைய பாஸ்டர். நான் சொல்லி கேட்டிருக்கேன், எனக்கு அவங்கள தெரியாது. ஆனால் அவங்க ஊழியத்துக்கு வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா அவங்களோட ட்ரெஸ் இல்லாமல் துவைச்சி போட்டு அதை காஞ்ச பிறகு தான் போட்டுட்டு ஊழியத்துக்கு போவாங்க. அப்படி இருந்திருக்கிறாங்க. வெறும் முருங்கைக்கீரையை அவிச்சு அதை தான் தன் பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த நாட்களில் அதுதான் ஒரு விசுவாச வாழ்க்கைக்கு அடையாளமாய் பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு வர ஊழியக்காரங்களுக்கு ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியங்களை கொடுப்பதில்லை. இன்னைக்கு யாரும் அப்படி வர்றதும் இல்லை. இன்னைக்கு ஏதாவது ஊழியக்காரங்க வந்து நான் முருங்கையிலையை பறித்து சாப்பிட்டுட்டு தான் உயிர் வாழ்கிறேன்னு சொன்னால் உலகம் ஏற்றுக்கிடுமா? ஏன்னா இன்னைக்கு மனுஷனுடைய நாலேஜ் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு, வேறொரு தளத்தில் வச்சிருக்கிறார். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஊழியர்களை, இன்னைக்கு இருக்கிற விசுவாசிகளை கர்த்தர் எப்படி பயன்படுத்த விரும்புகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் நானும் இன்னைக்கு ஃபாரினர்ஸ். நம்மளாம் யாரு? நம்மளாம் யாரு? ஃபாரினர்ஸ். அதாவது ஆண்டவர் சொல்ல பைபிள் என்ன சொல்லுதுன்னா, அந்நியனும் பரதேசியும். அந்நியனும் சொல்லுங்க, அந்நியனும் அந்நியனும் பரதேசியும். உங்களை பார்த்து பரதேசின்னு சொன்னால் சந்தோஷப்படுவீங்களா? ஏன் பரதேசினா நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் பண்டாரம் அப்படின்னு. அங்கே ஒரு பண்டாரம் பரதேசி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லை. அந்த அந்நியன்ற வார்த்தை, அந்த பரதேசின்ற வார்த்தைக்கு ஃபாரினர் அப்படின்ற வார்த்தை வருது. ஃபாரினர், ஒரு வெளிநாட்டுக்காரன் இங்கே வந்தால் அவன் அந்த ஊருக்கு எப்படி பார்க்கும் தெரியுமா? இப்படி வச்சுக்கூட ஒரு அமெரிக்கக்காரர் நம்ம ஊருக்கு வர்றார். நம்ம ஊருக்கு வந்து ஆட்டோவில் போகிறார் வச்சுக்கிடுவோம். ஆட்டோவில் நம்ம ஊர்லேருந்து சேர்மாதேவிக்கு போகிறார். நம்ம போனோம்னா, சேர்மாதேவிக்கு போனோம்னா 200 ரூபா வாடகை. அந்த அமெரிக்காக்காரர் ஏறுனா அந்த ஆட்டோக்காரர் எவ்வளோ வாடகை வாங்குவார்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நம்மளை விட அதிகமாக வாங்குவார். ஏன் அதிகமாக வாங்குறாரு? நம்மக்கிட்ட 200 ரூபா பேசுகிறவர் அவங்ககிட்ட ஏன் அதிகமாக வாங்குறாரு அப்படின்னாச்சுன்னா, அந்த ஆட்டோக்காரருடைய மைண்ட் செட் என்ன தெரியுமா சொல்லுது? இவர் அமெரிக்காலேருந்து வர்றாரு, அமெரிக்கா பணக்கார நாடு, இவங்கிட்டையும் பணம் இருக்கும் அப்படின்னு நினைக்குது. ரெண்டாவது, எந்த வெள்ளைக்காரனுமே ரேட் பேச மாட்டாங்க, எந்த பணக்காரனுமே ரேட் பேசவே மாட்டாங்க. என்ன ரேட்டுன்னு கேட்பாங்க, அப்படியே கொடுத்துட்டு போயிடுவாங்க. நம்ம அப்படி கிடையாது. அவன் 200 ரூபாம்பான், நம்ம 100 ரூபாம்போம். அவன் அப்புறமேலு இல்லை 200லேருந்து 180க்கு வருவான், நம்ம அதுக்கப்புறம் 120க்கு போவோம். அவன் 175க்கு வருவான், நம்ம அடுத்து 125 கடைசியில் வந்து ஒரு 150ல் வந்து என்ன செய்யும்? இப்படி எந்த ஃபாரினரும் பேசுவதில்லை, சொன்ன ரேட்டை கொடுத்துட்டு போயிடுவாங்க. நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? ஏன்னா இப்போ நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிற வெளிப்பாடு என்னன்னா, நம்ம ஒரு அமெரிக்காக்காரனே வந்தால் ஜனங்களுடைய பார்வையில் பணக்கார நாடுன்ற எண்ணத்தை அவன் வந்து உருவாக்குறான். இன்னைக்கு நீங்களும் நானும் பரலோகத்துக்கு சொந்தக்காரர்கள். அமெரிக்காவை பார்க்கிறோம் பல ஆயிரம் மடங்கு செல்வம் நிறைந்த இடம் அது. அவன் அங்கிருந்து வந்திருக்கிற குடிமக்கள். அதனால நாம என்ன செய்யணும் அப்படின்னாச்சுன்னா, நம்மளை பார்க்கும்போது உலக மனுஷன் ஏமாத்த தான் செய்வான். நம்மளை பார்க்கும்போது நம்ம கிட்ட இருந்து ஏதாவது பிடுங்கணும்னு தான் நினைப்பான். அவன் நம்மளை ஏமாத்துறானேன்னு அவன்கிட்ட போய் நீங்கள் பேரம் பேசக்கூடாது. ஏன்னா நம்ம பரலோக குடிமகன் என்கிற அந்த எண்ணம் நம்ம மைண்டில் இருக்கணும். இப்போ ஆண்டவர் அவங்களுக்கு என்ன சொல்றார் அப்படின்னாச்சுன்னா, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு வெளிப்பட்ட தேவனை குறித்த அறிவை பார்க்கிலும் புதிதான ஒன்றை நான் வந்து வெளிப்படுத்த போறேன் என்ன சொல்றார். அடுத்த வசனத்துல வாசிங்க, 4ஆம் வசனத்துல அவர் சொல்றார், கரெக்டா சொல்றாரு பாருங்க. நான் சொன்ன வார்த்தை அங்க வருது.
அவர்கள் பரதேசிகளாய் தங்கின
அவன் பரதேசினா யாரு? ஃபாரினர். அந்த ஊர் அவங்களுக்கு சொந்தம் கிடையாது, வேற இடத்துல இருந்து வந்திருக்கிறார். அவன் பரதேசியாய் தங்கின தேசமாகிய கானான் தேசத்தை அவர்களுக்கு கொடுப்பேன் என்று அவர்களோடு என் உடன்படிக்கை
கானான் தேசத்தை அவர்களுக்கு கொடுப்பேன் என்று நான் அவர்களோடே ஏற்படுத்தியிருக்கிறேன்.
ஏற்படுத்தி இருக்கிறேன்.
எகிப்தியர் அடிமை கொள்ளுகிற இஸ்ரவேல்
எகிப்தியர் அடிமை கொள்கிற இஸ்ரவேல் புத்திரரின் பெருமூச்சையை நான் கேட்டு என் உடன்படிக்கையை நினைத்தேன்.
பெருமூச்சையும் நான் கேட்டு என் உடன்படிக்கையை நினைத்தேன். ஆதலால் இஸ்ரவேல் புத்திரரை நானே கர்த்தர்.
ஆதலால் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி அந்த வார்த்தை சொல்றார், நானே கர்த்தர். கர்த்தர்ன்ற வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் படித்து பார்த்தீங்கன்னா சில அர்த்தங்கள் எப்படி போட்டிருப்பாங்கன்னா, அந்த கர்த்தத்துவம் அப்படின்னாச்சுன்னா கவர்மெண்ட்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? கவர்மெண்ட். நம்ம ரொம்ப ஃபேமஸான வசனம் ஒன்றில் ஏசாயா 9ஆம் அதிகாரம், நமக்கு ஒரு குமாரன், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோள் மேல் இருக்கும். இதே வசனத்தை ஆங்கிலத்தில் பாருங்க, அங்கே எப்படி இருக்கும்னா கவர்மெண்ட்னு இருக்கும். ஆளுகை என்பது கர்த்தர் தான். லேலுயா. அப்ப யாரை யார் மேல அதிகாரியா வைக்கணும், யாரை எங்க வைக்கணும், யாரை எவ்வளவு உயரத்துல வைக்கணும்ன்றதெல்லாம் தேவன் தீர்மானிக்கிறார். அதனாலதான் அவர் சொல்கிறார், நான் கர்த்தர் அப்படின்றார். நான் கர்த்தர், நானே கர்த்தர். அவன் வந்து இப்போ அடிமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறான், ஆனால் நான் யார் என்பதை அவன் அறிந்து கொள்ளக்கூடிய காலம் வருகிறது. நான் அவருடைய முற்பிதாக்களுக்கு வாக்கு பண்ணினதை இவர்களுக்கு கொடுப்பேன் அப்படின்றார். நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? இப்படி வச்சுக்கிடும். நமக்கு முன்னாடி வாழ்ந்த போதகர்களுக்கெல்லாம் தேவன் நிறைய ப்ராமிஸ் பண்ணார். இப்படி வச்சுக்கிடுமே, நம்ம அப்பா, நம்முடைய மூத்த போதகர் பாஸ்டர் பன்னீர்செல்வம் ஐயாவுக்கு நிறைய வாக்கு தத்தங்களை ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். எப்படி ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு ஒரு வாக்கு தத்தத்தை கர்த்தர் கொடுத்தார். இந்த தேசத்தை நான் உனக்கு தருவேன்னு சொன்னார். அவங்க யாருமே அதை சுதந்திரிக்கவே இல்லை. சுதந்திரிக்காமலே அதே ஊர்ல ஃபாரினராகவே வாழ்ந்து மரித்து போனார்கள். இப்போ ஆண்டவர் சொல்றார், நான் அவங்களுக்கு கொடுப்பேன்னு ஒரு ஊர் சொல்லியிருக்கேன். அந்த ஊர்ல இவங்களை கொண்டுட்டு போய் இப்போ நான் என்ன செய்ய போறேன், வைக்க போறேன் அப்படின்றார். அப்படின்னா நமக்கு ஆண்டவர் என்ன பேசுறாருன்னா, நமக்கு முன் வாழ்ந்த நம்முடைய முற்பிதாக்களுக்கு தேவன் சில வாக்குத்தத்தங்களை கொடுத்தார், வாக்குத்தத்தங்களை சொல்லி இருக்கிறார். ஆனா அந்த வாக்குத்தத்தங்களை அவங்க அனுபவிக்கவே இல்லை.
வெறும் வார்த்தையாகவே கேட்டுட்டு போயிட்டாங்க. அந்த வார்த்தைகளை அனுபவிக்கிற இடத்துல நம்மளை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். லேலூயா. நான் சொல்ற விஷயம் புரியுதா? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசே மூலமாக ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறார். என்னன்னா, உன்னுடைய முற்பிதாவாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஒரு பரதேசிய, ஒரு ஃபாரினரா கானானுக்குள்ள வந்தார். இந்த தேசத்தை நான் உனக்கு தருவேன்னு சொன்னேன். அதை அவங்க கடைசி வரைக்கும் என்ன செய்யல, சொந்தமா பார்க்கல, அனுபவிக்கல. ஆனா அந்த தேசத்தை தருவீங்கன்னு நம்பிக்கையோட இருந்து மறிச்சிட்டாங்க. அவங்க ஜெனரேஷன்ல நீங்க வந்திருக்கிறீங்க. அதனால அவங்களுக்கு நான் எதை கொடுப்பேன்னு சொன்னனோ அதை நான் உங்களுக்கு தாரேன் அப்படின்ற விஷயத்த நீ போய் அவங்ககிட்ட சொல்லு அப்படின்ற. லேலூயா. நான் சொல்ல புரியுதா? அதனால தான் பொதுவாக சொல்லுவாங்க, கிறிஸ்தவ தாய் தகப்பனுக்கு பிறக்கிற பிள்ளைங்க கொடுத்து வச்சவங்க. ஏன் தெரியுமா? அந்த அப்பா அம்மா தான் கஷ்டப்படுவாங்க. பிள்ளைங்க வரும்போது என்ன செய்ய மாட்டாங்க. நீங்கள் யாரை வேணாலும் பாருங்க, ஒரு கிறிஸ்தவ தாய் தகப்பன் முதல் தலைமுறையில் வந்து இயேசுவிடம் வரும் பொழுது அவங்க தான் தேவனை சரியாய் புரிந்து கொள்ளாமல் சரியான வேத வெளிச்சம் கிடைக்காம கஷ்டப்படுவாங்க. ஆனால் அவங்க பிள்ளைங்க காலம் வரும்பொழுது எப்படி இருப்பாங்கன்னா டாப்ல இருப்பாங்க. அவங்க ஹை லெவலில் கர்த்தர் கொண்டு போய் அவங்கள வச்சிருப்பார். லேலூயா. நம்ம தலைமை பாஸ்டர் எடுத்துக்கோங்க. நம்ம தலைமை பாஸ்டருக்கு ஆண்டவர் எத்தனையோ நாலேஜ், எவ்வளவோ விஷயங்களை கொடுத்தார். அவரை என்ன சொல்லுவாங்க, நம்ம நிறைய பாஸ்டர்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்பவுமே பழைய நல்ல முதிர்ந்த ஒரு தேவ மனுஷன், அவர் சொல்லும் போது சொல்லுவாங்க, அவர்லாம் ஒரு பைபிள் டிக்ஷனரிப்பா, அவருக்கு தெரியாத சத்தியமே கிடையாது, எல்லாமே பேசியிருக்கிறாருன்னு. ஆனால் அவர்களை அனுபவித்த அந்த உயரம் கம்மி. ஆனால் அவங்களுடைய பிள்ளைகளை பாருங்க, இன்னைக்கு ஜெபர்சன் பாஸ்டராக இருக்கட்டும், பிளஸ்ஸன் பாஸ்டராக இருக்கட்டும், கர்த்தர் அவங்கள பல நாடுகளுக்கு கொண்டுட்டு போனார். ஆனால் நம்ம பாஸ்டர்லாம் அங்கே என்ன செஞ்ச கிடையாது, போனதே கிடையாது. ஆனால் அவங்கள ஆண்டவர் பல நாடுகளுக்கு கொண்டுட்டு போனார். பல நாடுகளில் கொண்டு போய் அவங்கள பிரசங்கிக்க வச்சார். எங்கிருந்து இவங்களுக்கு இந்த உயர்வு வந்துச்சுன்னா, இவங்களுடைய பிதாக்களுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை இப்போ இவங்க மேலே என்ன செய்யறாரு, பலிக்க பண்ணுகிறார். அதே தான் நான் சொல்றேன், நமக்கு முன்னாடி வாழ்ந்த நம்முடைய முற்பிதாக்கள் அனுபவித்திராத நன்மைகளை கர்த்தர் நம்மை அனுபவிக்க வைப்பார். லேலுயா. நம்மளை கொண்டு ஆண்டவர் அதை அனுபவிக்க, அவங்கெல்லாம் பேசினாங்க, ஆனால் நம்ம அதெல்லாம் என்ன செய்வோம், பார்ப்போம், வாழ்க்கையில அனுபவிப்போம். அந்த அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நானே கர்த்தர், நான் ஆளுகை செய்கிறவன், யாரை எங்க எப்போ வைக்கணும்னு சொல்லி எனக்கு தெரியும், நான் தான் அந்த ஆளுகையை நான் செய்வேன். நீ மோசேட்ட போ, அந்த பார்வோன்ட்ட போ, பார்வோன்ட்ட போய் சொல்லு. அந்த வசனத்தை சொல்றாரு பாருங்க. ஆகையால் 8ஆம் வசனம்,
ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று நான் ஆணையிட்ட உங்களை கொண்டு போய் அதை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன்.
யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று நான் ஆணையிட்ட தேசத்தில் உங்களை கொண்டு போய் உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன்.
நான் கர்த்தர்.
நான் ஆளுகிறவர் என்று அவர்களுக்கு சொல். நான் தான் இந்த பூமியில எந்த தேசத்துல எந்த மனுஷன் வாழணும், எவன் வீடு கட்டணும், எவன் எத்தனை ஏக்கர் இடம் வச்சிருக்கணும்னு சொல்லி நான் தான் முடிவு பண்றேன். நான் சொல்றேன், உங்களோட பிதாக்கள் வாழ்ந்த தேசத்துல பரதேசியாய் வாழ்ந்தாங்க, அவங்க சொந்தம் இல்லாம வாழ்ந்தாங்க, உங்களை கொண்டுட்டு போய் அதை சொந்தமா நான் கொடுக்க போறேன்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லு அப்படின்ட்டு சொல்லுன்னு சொல்லிட்டு அடுத்து 10ஆம் வசனம் பாருங்க.
பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ எகிப்தின் ராஜாவாகிய
மோசேயை நோக்கி, ஏன்னா இதை சொல்ல சொன்னதுக்கு அந்த ஜனங்கள்கிட்ட போய் சொன்னார், ஜனங்கள் அதை ஏற்றுக்கிடலை. ஏன்னா அவங்களுக்குள்ள கஷ்டம், உபத்திரவம், போராட்டம், வியாகுலம். இன்றைக்கும் அதை நம்ம சபையில் அறிவிச்சுக்கிட்டே இருக்கிறோம். சிலர் ஏற்றுக்கிறாங்க, சிலர் ஏற்றுக்கிட மாட்டுறாங்க. அடுத்ததான் ஆண்டவர் என்ன பண்ணிட்டாருன்னா அதை அப்படியே ஸ்கிப் பண்ணி வச்சுட்டு இப்போ பார்வோன்ட்ட பேச சொல்லுகிறார். அவன்கிட்ட சொல்லும் பொழுது இன்னும் ஒரு விஷயத்தை எக்ஸ்ட்ரா பேச சொல்றார். வாசிங்க 10ஆம் வசனம்.
அப்பொழுது நீ எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனிடத்தில்
கர்த்தர் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனிடத்தில் போய்
அவன் தன் தேசத்திலிருந்து இஸ்ரவேல் புத்திரரை போகவிடும்படி அவனோடே பேசு என்றார்.
அவன் தன் தேசத்திலிருந்து இஸ்ரவேல் புத்திரரை போக விடும்படி அவனோட பேசு என்றார் மோசே.
மோசே கர்த்தருடைய சன்னிதானத்தில்
இப்போ மோசே கிட்ட ஒரு இன்னொரு ப்ராஜெக்ட் வருது. ஃபஸ்ட்டு இதை சொல்ல சொன்னார், போய் ஜனங்களிடம் சொல்லுகிறார், ஜனங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்றாங்க. உடனே ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, சரி ஜனங்களை எதுவுமே சொல்லலை, ஓகே நீ ஒன்று செய், அவங்ககிட்ட பேச வேண்டாம், நேராக பார்வோன் பக்கமாக திரும்பு, பார்வோன்ட்ட போய் பேசு, என் ஜனங்களை அவங்கள போக விடுன்னு சொல்லு அப்படின்னு ஒன்ன. இப்போ மோசே என்ன பண்ணிட்டாரு, மோசே ரொம்ப டயர்டாயிட்டார். மோசே சொல்கிறாரு, நான் இஸ்ரவேல் ஜனங்களே நான் சொல்லி கேட்கல, பார்வோன் எப்படி கேட்பான் அப்படின்ற இடத்துக்கு வருகிறார். வரும் பொழுது தன்னையே குற்றவாளி போல இப்போ பார்க்க ஆரம்பிக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் விருத்த சேதனம் இல்லாத உதடுகள் உள்ளவன் அப்படின்றார். எதுக்காக மோசே இந்த வார்த்தையை சொல்றாருன்னா, மோசே நினைச்சிட்டாரு இனி ஜனங்களை விடுதலையாக்க முடியாது, ஏன்னா ஜனங்கள் ஒத்துக்கிட மாட்டாங்க, தேவன் சொல்ற வார்த்தைக்கு ஜனங்கள் ஒத்துக்கிட்டவே மாட்டேன்றாங்க. இன்னைக்கு ஏன் நிறைய பேருடைய வாழ்க்கையில கஷ்டம் மாறல, ஏன் நிறைய பேருடைய வாழ்க்கையில பிரச்சனை மாறலைன்னா, வார்த்தையை சொல்லும் பொழுது அவர்கள் ஒத்துக்கிட மாட்டேன்றாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் இப்ப இருக்கிற வேலையை நான் பார்த்துட்டு போறேன், தயவு செய்து என்னை விட்டுருங்க அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடுறாங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம சபையை எடுத்துக்கோங்க, ஜெபம், உபவாசம், நம்ம எவ்வளவோ பிளான் பண்றோம், ஆனா யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு வேலை இருக்குது. இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட போய் மோசே சொல்லுகிறாருங்க, பார்ப்பா, நம்முடைய முற்பிதாக்கள் அனுபவிக்காததை நீங்கள் அனுபவிக்கணும்னு ஆண்டவர் ஆசைப்படுறாரு, அதனால நீங்கள் வாங்கன்னொன்னே ஜனங்கள் துள்ளி குதிச்சு வரல, ஜனங்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. அதே தான் இன்றைக்கும் நடக்குது. இன்றைக்கும் சபையில் நம்ம சொல்கிறோம், நமக்கு முன் வாழ்ந்த தலைமுறைகள் அனுபவித்திராத பரலோக சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கர்த்தர் நமக்கு தருவேன்னு சொல்கிறாரு, அதனால் அவரை பின்பற்றுங்கன்னொன்னே ஜனங்கள் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை நாங்கள் வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சர்ச்சுக்கு வரோம், எங்களை நீங்கள் எந்த விதமான இதுக்கும் கூப்பிடாதீங்க அப்படின்றாங்க. இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, ரைட், ஜனங்களை விட்டுரு, இப்போ மோசே பக்கம், இப்போ பார்வோன் பக்கம் திரும்ப அப்படின்றார். இப்போ உலகத்தினுடைய அதிபதி பிசாசு, இப்போ அவன் பக்கம் திரும்பி சில காரியத்தை சொல்ல சொல்லுகிறார். இப்போ அப்படின்னு அர்த்தம் என்னன்னா, இப்போ இங்கே மோசே வந்து யுத்தம் பண்ணணும். எப்படி யுத்தம் பண்ணணும்னா, வெறும் பேச்சில், வார்த்தையில் என்ன செய்யணும், பிசாசோடு பேசணும். அப்படி அந்த இடத்துக்கு கொண்டு வருகிறார். ஆனால் அப்படி ஜெபம் பண்ண வேண்டிய மோசே இப்போ சொல்கிறாரு, ஆண்டவரே என்னை விட்டுருங்க. இப்போ தப்பு யார் மேலே சொல்கிறார்? அவரு தன் மேலேயே சொல்கிறாரு, விட்டுருங்க, நான் சொல்லி ஜனங்களே கேட்கல, இவன் எங்கே கேட்க போகிறான், நான் வந்து விருத்த சேதனம் இல்லாத உதடு உள்ளவன் அப்படின்னு சொல்லுகிறார். அப்படின்னு அர்த்தம் என்னன்னா, நான் இன்னும் சரியில்லை, நான் இன்னும் வேறு பிரிக்கப்படலை, நான் இன்னும் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி மோசே சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அதோட நிப்பாட்டிட்டார் கர்த்தர். நிப்பாட்டிட்டு இடையில கொஞ்சம் வம்ச வரலாறை எழுதுகிறார். எழுதிட்டு கடைசி வசனத்தில் இதை திரும்ப எழுதுகிறார். இதுக்கான பதிலை 7வது அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்லுவார். அப்போ நம்ம இன்னைக்கு எதை கற்றுக்கிட்டோம் அப்படின்னாச்சுன்னா, ஒன்றை புரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு தலைமுறைக்கும் தேவன் தன்னை புதிதாய் வெளிப்படுத்த விரும்புகிறார். ரைட்டா? எங்கள் அப்பாவுக்கு தெரியாத வேத வெளிப்பாடுகளையும் தேவனை குறித்த ரகசியங்களையும் ஆண்டவர் எனக்கு சொல்லி தருவார் என்றால், எனக்கு தெரியாத வேத வெளிப்பாடுகளையும் ரகசியங்களையும் என்னுடைய அடுத்த ஜெனரேஷன், என்னுடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் கர்த்தர் சொல்லிக் கொடுப்பார். லேலுயா. ஏன்னா தேவன் மாறாதவர். ரெண்டாவது, தேவன் ஆளுகை செய்கிறவர். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். யாரை எங்கே வைக்கணும், எந்த தேசத்தில் வைக்கணும், எங்கே உட்கார வைக்கணும்னு சொல்லி அவருக்கு நன்றாய் தெரியும். மூன்றாவது, நம்முடைய முற்பிதாக்கள் அனுபவித்திராத நன்மைகளை நாம் அனுபவிக்கும்படி நம்மை கர்த்தர் அழைக்கிறார். லேலுயா. ஒரு கிறிஸ்தவன்னா எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு இன்னைக்கு நம்மளை உதாரணமாய் கர்த்தர் அழைக்கிறார். எப்படி ஒரு ஃபாரினர் இருப்பார், அந்த மைண்ட் செட்லேயே நம்ம வாழணும். நான் ஒரு அமெரிக்க குடிமகன் அப்படின்னா நான் எப்படி இருப்பேன்? ஏன்னா நான் எப்படி நடந்துக்கிறேனோ அதை பொறுத்து தான் என்னுடைய தேசம் மதிக்கப்படும். சரிதானா? சரிதானா? நான் எப்படி நடந்துக்கிறேனோ இதை வச்சு தான் என்ன செய்வாங்க, அந்த தேசம் மதிக்கப்படும். நான் பரலோக குடிமகன். அந்த மைண்ட் செட்லேயே நம்ம வாழ பழகிக்கொள்ள வேண்டும். லேலுயா. கர்த்தர் நமக்கு அப்படி வாழ்வதற்கான பலனை கர்த்தர் தருவாராக. ஜெபமனுமா?